அன்பு நேயர்களே வணக்கம். சனிக்கிழமை ஏகாதசி. இந்த ஏகாதசி ரொம்ப அற்புதமான ஏகாதசி. இந்த ஏகாதசி ஒரே ஒரு நாள் இருந்துட்டாலும் கூட அந்த ஏகாதசி மற்ற ஏகாதசியினுடைய பலன்களையெல்லாம் சேர்த்து தந்துவிடும். இதை நான் சொல்லலை, இது மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய விஷயம். இந்த மகாபாரதத்தில் பீமன் என்ன பண்ணுறான், வியாசர் சொல்கிறார், இந்த மாதிரி ஏகாதசி விரதத்தினுடைய மகாத்மியத்தை எல்லாம் கேட்குறதே புண்ணியம் இல்லையா? அதெல்லாம் மகாபாரதத்தின் வந்து அவர் சொல்கிறார், இந்த மாதிரி ஏகாதசி விரதம் இருக்கணும், இருந்தால் ரொம்ப நல்லது, பகவானுடைய அருள் கிடைக்கும். இதெல்லாம் ருக்மாங்கதன், அம்பரீஷன் முதலிய பெரிய பெரியவர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள். ரிஷிகள், மகான்கள், தேவர்கள், முனிவர்கள் எல்லாரும் தான் இந்த ஏகாதசி. ஏன் பரமாத்மாவே இந்த ஏகாதசி, கண்ணனே சொல்கிறான் நான் ஏகாதசி விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான் இல்லையா? அப்படி சொல்லக்கூடிய ரொம்ப உயர்ந்த ஏகாதசி. அப்போது இந்த பீமனுக்கு என்ன ஆயிடுது, அவனால் சாப்பிடாம இருக்க முடியாது. அவன் அப்படிப்பட்ட வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறான். விருகோதரன் என்னட்டு பேர். அதாவது எப்பவும் பசியோடு இருக்கக்கூடிய வயிறை உடையவன். சில பேருக்கு அப்படி இருக்கும் இல்லையா, சாப்பிடுவாங்க, சாப்பிட்ட பிறகு மறுபடி பார்த்தீங்கன்னா ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு உள்ளே வந்து ஒரு அல்சர் ஆட்டம், அந்த அக்னி வந்து தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அக்னி எரிஞ்சால் என்ன பண்ணணும், அதுக்கு மேலே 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 நம்ம தீனியை போட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வரம் வாங்கி வந்தவன். அதனால் அவனால் பசி பொறுக்க முடியாது. அதனால் அவன் ரொம்ப ஏக்கமாக பார்க்குறான். இந்த ஏகாதசி விரதமெல்லாம் ஒரு ஒரு சொட்டு தீர்த்தம் கூட வா விடாமல் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா பொறாமையாக இருக்குது. இப்போ கூட நம்ம பார்க்கலாம், சில பேர் அப்படி உறுதியோட ஏகாதசி விரதம் வீட்டுக்கு வருவாங்க, ஏதாவது சாப்பிடணுன்னாலும் கூட இன்னைக்கு விரதம், நான் எதையும் தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லி உற்சாகமாக பேசுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த மூணு வேளை சாப்பிடக்கூடிய நமக்கு கூட பார்த்தீங்கன்னா உடம்புல கொஞ்சம் சோர்வு இருக்கும். அப்படிப்பட்ட பலரை நாம் பார்த்திருக்கலாம். அதனால் ஏகாதசி விரதம் என்பது உண்மையிலேயே சக்தியை கொடுக்கக்கூடியது, சக்தியை இழக்கக்கூடியது அல்ல. அதனால் ஏகாதசி விரதம் வந்து அவசியம் இருக்க வேண்டிய விரதம். எம்பெருமானையே நினைக்க வேண்டும். அன்னைக்கு என்ன சாப்பிடணும், சாப்பிடாம இருக்கணுமா, இதெல்லாம் ஒரு கேள்வியே கிடையாது. அன்னைக்கு நிறையா சாப்பிடலாம், கண்ணனுடைய திருநாமங்களை அள்ளி அள்ளி விழுங்கலாம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஏகாதசி. இதுக்கு பீம ஏகாதசின்னு பேர். அப்போது வியாசர் சொல்கிறார், என்னால் இருக்க முடியாது. பீமன் சொல்கிறான், என்னால் ஏகாதசி விரதம் இருக்க முடியாது, நான் என்ன பண்ணுறது எங்கிறான். நீ இருக்கணும்னு நினச்ச பார்த்தியா, மனசால இந்த ஏகாதசி விரதத்தினுடைய உயர்வை நினைப்ப நினைத்து பார்த்து மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்னால் இருக்க முடியலன்னு நினச்சி அப்பயே நீ விரதம் இருந்த மாதிரி தான். அந்த ஏகாதசி விரதத்துக்குரிய மதிப்பை நீ தந்து விட்டாய். இனி உனக்கு பகவான் அந்த உறுதியை தந்து விடுவான். ஒன்று செய் பீமா, நீ எல்லா ஏகாதசியும் இருக்க வேண்டியில்லை. இந்த ஏகாதசி, இந்த நிர்ஜல ஏகாதசி, நிர்ஜல ஏகாதசி என்ன ஆனி மாத வளர்பிறையம்போ. அது ஏன்னா வைகாசியில் வருது, ஆனி மாத வளர்பிறைன்னு கேட்கக்கூடாது. பொதுவாகவே சாந்திரமான முறை கணக்கு என்னன்னா, வைகாசி மாத அமாவாசை வந்த உடனே சாந்திரமான, நம்ம சௌரமான முறையில் பார்த்தோம்னா இது வைகாசி சுக்லபட்ச ஏகாதசியாக வரும். சாந்திரமான முறையில் பார்த்தீங்கன்னா இது ஆனி மாத சுக்லபட்ச ஏகாதசியாக வரும். ஏன்னா அமாவாசைக்கு அப்புறம் அடுத்த மாதம் பிறக்கிறதா அர்த்தம். அப்படி தான் பஞ்சாங்கங்களில் போட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த ஏகாதசியை இருந்துவிட்டால் நீ மற்ற ஏகாதசியினுடைய பலன்கள் எல்லாம் சேர்ந்து இதில் கிடச்சிடும். மற்ற ஏகாதசி விரதம் இருப்பதற்கான தைரியமும் கூட உங்களுக்கு வந்துடும். அதனால் இந்த ஏகாதசி விரதத்தை அவாய்ட் பண்ணாத, இந்த ஏகாதசி விரதத்தை இரு. அப்படி பீமனுக்கு சொல்லி பீமன் இருந்த ஏகாதசி விரதம்ங்கிறதால இதுக்கு பீம ஏகாதசின்னு பேர். இந்த ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி இருக்கிறோம் இல்லையா, இந்த துவாதசிக்கு பாண்டவ துவாதசின்னு பேர். இந்த பெயரை பார்த்தாலே நமக்கு விளங்கும். இந்த ஏகாதசிக்கு என்ன பேர்? பீம ஏகாதசி. இந்த துவாதசிக்கு என்ன பேர்? பாண்டவ துவாதசி. வியாச ரிஷி சொன்ன ஒரு அற்புதமான விஷயம் இது. இந்த ஏகாதசி விரதம் இருந்து நம்ம துவாதசி பாரணை பண்ணி எம்பெருமானிடத்தில் சொன்னோம்னா பெரியாழ்வார் ஒரு அருமையான பாட்டு பாடுறார். சீயினால் செருந்தேறிய புண்மேல் செற்றலேறி குழம்பிருந்து எங்கும் ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எல்லைவாய் சென்று சேர்வதன் முன்னம் என்கிறார். இப்போ ஏதோ உடம்பு நல்லா இருக்கு, ஆனால் இந்த உடம்பு அப்படியே இருக்குமா? எப்படி இருக்குமா? பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணு வந்து அந்த புண்ணு மேலே அது முழுக்க சீழாக இருக்குமா. அந்த புண்ணு மேலே எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அந்த புண்ணு மேலே அப்படியே அந்த சீழுனால ஈ முட்டை எடுமா. முட்டை எடுத்து இந்த ஈயெல்லாம் என்ன பண்ணும், அப்படியே வந்து உட்காரும்போது நமக்கு சொரியலாம் மாதிரி தோணும். அந்த மாதிரியெல்லாம் அவஸ்தைப்படுறதுக்கு முன்னாடி அப்படி அவஸ்தைப்பட்டு நம்முடைய கடைசி காலத்திலே நாம் இப்படி ஒரு அந்திம காலத்திலே கஷ்டப்படுவதற்கு முன்னாலே என்கிறார். சீயினால் செருந்தேறிய புண்மேல் செற்றலேறி குழம்பிருந்து எங்கும் ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எல்லைவாய் சென்று சேர்வதன் முன்னம். என்ன சொல்லணும்? ரொம்ப எளிமையாக சொன்னார். வாய் இருக்குது இல்லையா, வாயினால் நமோ நாரணா என்று என்ன பண்ணணும்? மத்தகத்திடை கைகளை கூப்பி தலைக்கு மேலே வச்சு ரெண்டு கையாலே அஞ்சலி செலுத்தணுமா, என்னை கைவிட்டுட்டாதே பகவானேன்னுட்டு. மத்தகத்திடை கைகளை கூப்பி போயினால் பின்னை. இப்படி செஞ்சு நமக்கு இந்த மனித வாழ்வு கழிந்தாலும் கூட இத்திசைக்கன்றும் பிணை கொடுக்கிலும் போக வட்டாரே. கட கட கடன்னு அழிச்சிட்டு போயிடுவாராம். அப்புறம் திரும்ப இந்த பூலோகத்துக்கு நம்ம வரணும் என்று நினைச்சாலும் கூட அங்கே உள்ளவர்கள் விடமாட்டார்கள். யாரு? அங்கே இருக்கக்கூடிய நித்தியசூரிகள் முக்தர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு இந்த ஆத்மாவை கைவிட மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரமாக இருக்குது. சுவாதி நட்சத்திரம்ங்கிறது நரசிம்மருக்கு உரிய நட்சத்திரம். அன்னைக்கு பகவான் நரசிம்மரை நினைத்து கொள்ள வேண்டும்.
அன்னைக்கு என்ன பண்ணணும் பகவான், ஏன்னா மாலைக்கு மேலே ஏகாதசி விரதம் இருக்கும்போது அந்த எம்பெருமானையே நினைத்து கொள்ள வேண்டும். அப்படி நினைத்து கொண்டு இந்த ஏகாதசி விரதத்திலே நாம சங்கீர்த்தனத்தை பாடி மறுநாள் துவாதசி பாரணையிலே அடியார்களுக்கெல்லாம் உணவிட்டு அவர்களோடு அளவளாவி சத்சங்கம்னு சொல்லுவோம், நல்ல விஷயத்தை கேட்பது என்றுட்டு. அப்படி சத்சங்கம் செய்து அவர்களோடு அளவளாவி எம்பெருமானுடைய பெருமைகளை பேசி அடுத்த நாள் காலையில் நீராடி அடியார்க்கு உணவிட்டு நம்ம துவாதசி பாரணை செய்தால் தங்க விமானத்திலே அழைத்து கொண்டு போவானாம் எம்பெருமான். தங்க விமானத்திலே. இது மற்றவர்கள் யாரும் எந்த விதமான ஒரு துன்பமும் செய்ய முடியாதபடிக்கு தடுத்து ஆட்கொள்வான் எம்பெருமான் அப்படின்னுட்டு இதனுடைய மகாத்மியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப எளிமையான ஒரு ஏகாதசி. இந்த ஏகாதசியினாலே நம்முடைய பாவங்கள் தீரும், பரமன் அடிகாட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும். அப்படிப்பட்ட ஒரு திருப்பாவை பாசுரத்தை அன்னைக்கு காலையில் நம்ம அன்னைக்கு பாராயணம் பண்ணலாம். சாயங்காலம் நரசிம்ம மந்திரத்தை சொல்லலாம். ஆழ்வார்களுடைய திருமொழியை அனுசந்திக்கலாம். இப்படி செய்து அடுத்த நாள் பாரணை பண்ணி அடியார்களுக்கு உணவிட்டு நம்ம இந்த ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்வதன் மூலமாக எல்லையில்லாத நற்பலன்களை அடையலாம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.